Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் ஒரே வாரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படி டாப்பில் போன ஒரு ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாக் வந்து ஒரு பெரிய ப்ரைஸ்லாம் கிடையாது, ஒரு சல்லிசான விலையில் தான். இந்த ஸ்டாக் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து ஒரு மோனோபோலியாக இருக்குது. இந்த ஸ்டாக் பற்றி பார்க்குற முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ வாய்ப்புகள் இருந்தும் நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as a ten K magic. பத்தாயிரம் ரூபாய் ஒர்க்கிங் கேபிட்டலை வச்சுக்கிட்டே நம்ம எதாவது பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரைக்கும் வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே டென் கேன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low as ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட இங்கே தேவையில்லை, இதுவே போதுமானது. அதே போல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் போட்டுறவே கூடாதுங்கிறது அதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து பண்ணும்போது அது சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி அவங்களும் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபராக இதை வந்து seven thousand nine ninety nine அப்படின்னு குறைச்சிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து திடீர்னு முடிஞ்சிடும். ஸோ அதனால் இப்போவே இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக சூப்பர் ஃபென்ஸ் பென்னி இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் ஸ்டாக்ஸ், சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் வரும். இந்த பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சுக்க வேண்டியது, ட்ரே ட்ரேடிங்கே பண்ண தேவையில்லை. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் fifteen thousand five fifty five per month. So இதுக்கான ஆஃபர் ரேட்டும் seven thousand nine nine ten per month. Offer எப் திடீர்னு எப்போ வேணாலும் முடிஞ்சிடும், உடனே பயன்படுத்திக்கங்க. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ இந்த வீடியோவில் போய் நாம் என்ன செய்யலாம்னா இந்த ஸ்டாக் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து இஸ்மோ அப்படி IZMO இஸ்மோ அப்படின்ற ஸ்டாக்கு. இப்படி ஒரு ஸ்டாக் இருக்கான்னு யோசிக்கலாம். இருக்குது இந்த மாதிரி ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக் ரீசெண்டாக வந்து ஒரே வாரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மேலே போச்சு. இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாமா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ஏதாவது ப்ளஸ் இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, ஃபியூ மைனஸ் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. அப்போ இந்த என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸில் இருக்குதுன்னு பார்த்தா, ஸோ இந்த கம்பெனி வந்து மேஜர் டெக்னாலஜிக்கல் டிவிஷன் வந்து இஸ்மோ மைக்ரோ அப்படின்னு ஒரு தனி டிவிஷன் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காரணத்தினாலேயே இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் ரெண்டாவது காரணம் வந்து இவங்க வந்து ஹை டென்சிட்டி சிலிக்கான் அந்த ஏரியாவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதில் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் மோனோபொலி தான், காம்படிஷன் அதிகம் கிடையாது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹை ஸ்பீட் டேட்டா, இந்த இதுவும் ஐடி பண்ணுறாங்க. ஹை ஸ்பீட் டேட்டா சென்டர் வச்சுருக்கிறாங்க. அந்த ஹை ஸ்பீட் டேட்டா சென்டர் மட்டும் இல்லாமல் ஏஐ அப்ளிகேஷனையும் அவங்களுடைய ஃபீல்டில் வந்து யூஸ் பண்ணி ப்ராடக்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ப்ளஸ்ஸு. அப்போ இதுக்கப்புறம் இன்னும் வேறு ஏதாவது ப்ளஸ் இருக்கான்னு பார்த்தா இருக்குது. ஸோ இவங்களுடைய டெக்னாலஜிக்கல் பிரேக் த்ரூ வந்து அந்த டன்னல்னு சொல்லுவாங்க, அந்த இதில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயில் டெக்னிக்கலாக தெரியல. ஸோ இவங்களுடைய க கம்பெனி ஃபினான்ஷியல் பார்க்கும்போது லோ டெப்ட், ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் இவங்களுடைய க்ரோத் வந்து ஸ்ட்ராங் க்ரோத்தாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸு. அண்ட் இவங்களுடைய பாசிட்டிவ் மார்க்கெட் சென்டிமெண்ட், இந்த செக்டாரில் பாசிட்டிவ் மார்க்கெட் சென்டிமெண்ட் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அண்ட் இப்போ மைனஸ் இருக்கா? நிச்சயம் மைனஸ் இருக்கும். ப்ளஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இவங்களோட வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. வேல்யூவேஷன் ஹையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று, எல்லாருமே வந்து ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணி பண்ணலாம், அல்லது அந்த ப்ரொமோட்டர்ஸே வந்து ஹைப்பை க்ரியேட் பண்ணி வைக்கலாம், அது நமக்கு தெரியாது. அண்டு இவங்களுடைய மைக்ரோ கேப், இது வந்து ஒரு மைக்ரோ கேப் கம்பெனி தான். மைக்ரோ கேப் கம்பெனி எப்போவுமே வந்து வொலட்டிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சமயம் திடீர்னு நல்லா மேலே போகிற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் அப்படி சைடில் போயிடும், அதுக்கப்புறம் கீழே போய் கண கிணத்துல கல்ல போட்ட மாதிரி கிடக்கும். அந்த மாதிரி மைக்ரோ கேப்புக்கே உரித்தான வள வொலட்டிலிட்டி இந்த ஸ்டாக்லேயும் வரும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அண்ட் then இவங்களுடைய ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூஷன் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குங்கிற மாதிரி வந்து மார்க்கெட் எக்ஸ்பர்ட் வந்து அங்கே அந்த டொமைனில் உள்ளவங்க பேசுகிறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு டேக் ஒரு ஷேர் ஷேர் மார்க்கெட் ட்ரேடராக இன்வெஸ்டராக நமக்கு அந்த மாதிரி தெரியாது. அப்போ இந்த ஃபியூ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, மேஜர் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக் புதுசாக இருக்குது, திடீர்னு மேலே போகுது. அப்போ ஒன் can consider இந்த ஸ்டாக் அப்படின்னு எனக்கு புரியுது. அப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணல, இந்த ஸ்டாக்கை ட்ரேட் பண்ண சொல்லி நான் சொல்லலை. இந்த ஸ்டாக்கை பற்றின இந்த வீடியோவை ஒரு எஜுகேஷ்னல் அவேர்னஸ் வீடியோவாக, ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக, ஒரு கேஸ் ஸ்டடியாக மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி நான் எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, நம்ம சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் போடுறேன். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். Super fans option is really amazing. Fifteen thousand five fifty five per month அப்படிங்கிற சப்ஸ்கிரிப்ஷனை ஃபெஸ்டிவல் ஆஃபர் ரேட்டை seven thousand nine ninety nine குறைச்சிருக்கிறோம். இந்த ஆஃபர் திடீர்னு முடிஞ்சிடும், உடனே அவைல் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபேன்ஸ் ஸ்பெண்டிங்க்கும் அதே மாதிரி இந்த ஆஃபர் ரேட் அவைல் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே இப்போவே ஒரு கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணி நல்லா இருக்குது. சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் முடியும். தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காகனா இன்ட்ராடேயில் லைவ் மார்க்கெட்டில் திடீர்னு அடுத்தடுத்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இதை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். அக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.